சுவாமி சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்பமார்களுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள் பகவானே. ஐயப்பா, நம்ம இப்போ வயநாடு கேம்புக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். ஐயப்பா, நம்ம லாஸ்ட் டைமே அங்கே என்னென்ன ரிக்குவயர்மெண்ட் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு லிஸ்ட் எடுத்து லிஸ்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ அப்போ மதுரையிலேருந்து நம்ம பொருட்களை ஏற்றிட்டு போயிட்டுருக்கோம். இப்போ மதுரையில் நமக்கு என்னென்ன பொருட்கள்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைச்சதோ மற்ற எல்லா இடத்தையும் கம்பேர் பண்ணும்போது பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய பொருட்களை மதுரையிலேருந்து நம்ம கலெக்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். ஜஸ்ட் லைக் that என்னெல்லாம் அப்படின்னா நம்ம அவங்களுக்கு ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய விக்ஸ், ஏன்னா அங்கே தொடர்ந்து மழை பெஞ்சிட்ருக்கு, நிறைய பேருக்கு கோல்டு ப்ராப்ளம் இருக்கிறதுனால அவங்க விக்ஸ் கேட்டிருந்தாங்க. இப்போ தென் அது போக அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கான தட்டு, டம்ளரு, தென் சானிடைசர், மாஸ்க், இது போன்ற முக்கியமான பொருட்கள்லாம் நம்ம மதுரையிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணி கிளம்பி போயிட்டுருக்கோம் இப்போ. ஸோ இதே மாதிரி நம்மளோட இன்னொரு டீம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பொள்ளா பொள்ளாச்சி, தென் அப்புறமா ஈரோடு. ஸோ இங்கே கிடைக்கக்கூடிய முக்கியமான பொருட்கள்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்ப போகிறாங்க இப்போ ஈரோடுலேருந்து. ஸோ நாங்கள் இப்போ கிளம்பி நல்லபடியாக போயிட்டுருக்கோம் பகவானே. கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய விஷயம் தான் பகவானே. ஏன்னா நீங்கள் இல்லைன்னா, உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா இது எதுவுமே பாசிபிள் இல்லை. நம்ம நினச்சதையும் மீறி எல்லாமே நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு ஐயப்பா. ஏன்னா நேற்று வந்து நம்ம ஒரு எஸ்டிமேஷன் நினச்சிருந்தோம். ஸோ இந்த தொகை இருந்தால் தான் நம்மளால் வந்து இது நல்லபடியாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தோம். இன்னைக்கு காலையிலேருந்து அந்த அற்புதம் நிறைய நிகழ்ந்து அதை தாண்டியும் நம்மக்கிட்ட கையிருப்பு இருக்கும், தொகை கையிருப்பு இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறோம் ஐயப்பா. ஸோ இப்போ என்னென்னா, இப்போ தொகை இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம இருக்கிற பொருளை இன்னும் கொஞ்சம் வாங்கி கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி நம்மளோட பிளான் இல்லை ஐயப்பா. அதை வச்சு நம்ம நெக்ஸ்ட் ஸ்டேஜ் அவங்களுக்கு அடுத்த ஒரு கட்ட சப்போர்ட்டாக இருக்கலாம் பகவானே. இப்போ அவங்கெல்லாம் கேம்பில் இருக்கிறாங்க. தென் அவங்க ரிலீவ் ஆகி கண்டிப்பாக வீடு இல்லாதவங்களுக்கு என்ன பண்ண போகிறாங்க கவர்மெண்ட் அப்படின்னு நமக்கு தெரியலை. அவங்களுக்கு கண்டிப்பாக டெம்பரரியாக ஷெடர்ஸ் ரெடி பண்ணி கொடுத்து தென் அப்புறமா வீடு கட்டி கொடுக்குற ப்ராசஸ்லாம் இருக்கலாம். இப்போ அவங்கள வெளியில் விட்டதுக்கப்புறம் அவங்கள மறுபடியும் நம்ம நேரில் போய் பார்த்து சந்திச்சு அவங்களுக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கி கொடுக்கலாம். இப்போ நான் ஐயன் ஏதோ ஒரு பந்தத்தை கொடுக்குறாருன்னா அதுக்கு முன்னாடி ஒரு காரணம் இருக்கும். நல்லது போகணும். நம்ம அடுத்தடுத்த அப்டேட்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு நாங்கள் அவங்க கேட்ட அத்தியாவசியமான தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் மதுரையில் கலெக்ட் பண்ணிட்டு நாங்கள் ஒரு டீம் கிளம்பிட்டோம் இப்போ. ஸோ இன்னொரு டீம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஈரோடுலேயே இப்போ கரண்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இன்னொரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸில் பர்ச்சேஸ் முடிஞ்சிடும். அவங்களும் ஒரு த்ரீ ஓ கிளாக் அந்த ரேஞ்சில் கிளம்பிடுவாங்க. ஸோ எல்லாருமே பாலக்காடு போய் ஒன்று சேர்ந்துட்டு அங்கேருந்து டேரெக்டாக நாங்கள் வயநாடை நோக்கி போகிறோம் பகவானே. நல்லதே. இப்போ இந்த நல்ல விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பகவானே. ஐயனோட அருளாசி கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும் பகவானே. ஏன்னா மனித மனிதநேயம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நீங்கள் எல்லாம் ரொம்ப ஷார்ட்டஸ்ட் பீரியடில் இவ்வளோ பெரிய சப்போர்ட்டை கொடுத்துருக்கீங்க பகவானே. ரொம்ப ரொம்ப நன்றி ஐயப்பா. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம் பகவானே.